السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபஹு தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே தினந்தோறும் நடைபெறக்கூடிய இந்த தினம் ஒரு நிகழ்ச்சியிலே, தினம் ஒரு தகவல் என்ற நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் தற்பொழுது கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே சூரா அல் வாக்கியா என்ற திருமறை குரானுடைய ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்துடைய தமிழாக்கத்தை நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் இடது புறத்தார் யார், அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையிலே நரகத்தில் கொடுக்கக்கூடிய தண்டனைகள் குறித்து பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயம் சிந்திக்கக்கூடிய சில செய்திகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். நீங்க இதை சிந்திக்க வே சிந்திக்க வேண்டாமா? உங்களை நாம தான் படைச்சிருக்கிறோம். நீங்க எங்க இருந்தீங்க, எப்படி இருந்தீங்க, ஒண்ணுமே இல்லாத இருந்த உங்களை நாம் படைச்சிருக்கிறோமே, நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்று இப்படி பல கேள்விகளை அல்லாஹ் முன்வைத்து மனிதர்கள் சிந்திக்க வேண்டாமா என்ன நினைச்சு நான் தொடர்ச்சியாக கேட்கிறான். அதுல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஐம்பத்தி ஏழாவது வசனத்துல பேசுகிறான். நஹ்னு ஹலக்னாக்கும் ஃபலௌலா துசத்திகூன், நாமே உங்களை படைத்தோம், நீங்கள் உண்மை என நம்ப வேண்டாமா? இப்படி கேட்கிறான் தான். உங்களை படைச்சியாது, நாம தான் படைச்சோம், நீங்க இதை வந்து உண்மை என்று நீங்கள் நம்ப வேண்டாமா? அஃபரஐத்துமா தும்னூன், கருவறைக்குள் நீங்கள் செலுத்தும் விந்து துளியை பற்றி சிந்தித்தீர்களா? கருவறைக்குள் நீங்கள் செலுத்தும் விந்து துளியை பற்றி நீங்கள் சிந்தித்தீர்களா? அன்தும் தஹ்லுகூனஹு அம்னஹுனுல் ஹாலிகூன், அதை நீங்கள் படைக்கிறீர்களா அல்லது நாம் படைக்கிறோமா? இந்த விந்து துளியை படைப்பதில் நமக்கு எந்த பங்காவது இருக்கா? எந்த பங்குமே இல்லை. அதனால சொல்லி காட்டுறான், நீங்கள் கருவறைக்குள் செலுத்துகின்ற அந்த இந்திரிய துளியை, அந்த விந்து துளியை பற்றி நீங்கள் சிந்தித்தீர்களா? அதை நாம படைக்கிறோமா அல்ல நீங்க படைக்கிறீங்களா? இப்படி அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். நஹ்னு கத்தர்னா பைனக்குமுல் மௌத்த ஒமா நஹ்னு பி மஸ்பூகின், அலா அன்னு பத்தில அம்சாலக்கும் வனூஷிஅக்கும் ஃபீமா லா தஅலமூன். நாமே உங்களுக்கிடையே மரணத்தை விதியாக்கினோம், உங்கள் தோற்றங்களை உருமாற்றி நீங்கள் அறியாத விதத்தில் உங்களை ஆக்கி விடுவதற்கும் நாம் இயலாதோர் அல்ல. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைப்பை பத்தி பேசுறான். படைச்சிட்டு உங்களுக்கு இடையே நாம் தான் என்ன செஞ்சிருக்கிறோம், மரணத்தை விதியாக்கி இருக்கிறோம். உங்களை என்ன வேண்டுமானாலும் பண்ணியிருப்பேன், உங்களை உருமாற்றி ஒண்ணுமே இல்லாம கூட ஆக்கிறதுக்கு நம்ம வலிமை படைத்தவர்கள். இதெல்லாம் பத்தி நீங்க சிந்திக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல கேள்விகளை முன்வைக்கிறான். வலக்கது அலிம்தும் வலக்கது அலிம்துமுன் நஷ்அத்தல் ஊலா ஃபலௌலா ததக்கரூன். உங்களை அவன் முதல் முறை படைத்ததை அறிந்துள்ளீர்கள், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? இப்படி அடுத்து கேட்கிறான். உங்களை நாம முத முதைய முதல் முதலா படைச்சிருக்கிறோம், ரெண்டாவது தடவையும் படைப்போம். அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது திரும்பவும் உங்களுக்கு உயிர் கொடுத்து மறுமை என்று சொல்லக்கூடிய ஆகிரத்துடைய வாழ்க்கையில உங்களை எழுப்பி நிப்பாட்டி நம்ம கேள்வி கேட்போம். இதை நீங்க இதுக்கு முன்னாடி கூட கேட்டானா இல்லையா? மனுஷனுடைய கேள்வியை வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நாம மௌத்தா போய் மண்ணோட மண்ணாகி எலும்புலா எலும்புகளாக ஆன பிறகும் நாம உயிர்ப்பித்து எழுப்பப்படுவோமா என்று இப்படி கேட்க கேட்கிறான்னு சொல்றானா இல்லையா அல்லாஹ்? அதுக்கு அல்லாஹ் சொல்றான், ஏண்டா உங்களை முதல் முறை படைச்சிருக்கிறா, அதை நீங்க அறிய மாட்டீர்களா? நீங்க என்ன நிலையில இருந்தீங்க? உங்களுடைய நிலை என்ன? ஏதாவது பொருளா இருந்தீர்களா? அப்ப அது அழகான வார்த்தை. ஒரு தடவை நம்ம அந்த கரும்பலைகளை எழுதி போட்டிருந்தோம், இந்த வசனத்தை எழுதி போட்டிருந்தோம். அதுல சில பேர் விளக்கம் கேட்ட கேட்டாங்க, இது என்ன அர்த்தம்னு கேட்டாங்க. அதாவது அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்றானா, இருந்தாரு கேட்டா சொல்லுறா என் தாயுடைய வயிற்றுல இருந்தேன்றார். தாயுடைய வயிற்றுல ஒரு பத்து மாசம் இருந்திருப்பீங்களா? அதுக்கு முன்னாடி எங்க இருந்தீங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். ஒரு இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இருபத்தஞ்சு வயசு உள்ள ஒரு மனுஷன் எங்க இருந்தான்? ஏதாவது வேற்று கிரகத்துல இருந்தானா? இல்ல பொருளா இருந்தானா? எங்கேயுமே இல்லை. எதுவுமே இல்லாத இருந்த உங்களை நாம படைச்சிருக்கிறோம். அல்ல இப்படி கேட்கிறான். ஆனா உன்னை படைச்சதுன்னா அதை நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? இப்படி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்றான்? பல கேள்விகளை மனித சமுதாயத்துடைய படைப்பு குறித்து இந்த அத்தியாயத்துல முன்வைக்கிறான். இதையெல்லாம் நீங்க சிந்திச்சு பாருங்க, அப்ப உங்களுக்கு தெரியும் கண்டிப்பா ஒரு இறைவன் ஒருத்தன் இருக்கிறான். எதுவுமே இல்லாம படைச்ச நம்மளை மீண்டும் படைப்பதற்கு அவனுக்கு கஷ்டமா? அது விளங்கணும். அப்படிதான் கேட்கிறான். இப்ப உதாரணத்துக்கு நீங்க புரியுதா இருந்தா, ஒரு பொருளை ஆரம்பத்துல என்ன செஞ்சிருவான் மனுஷன், ஈஸியா உருவாக்கிடுவான். அதான் எல்லாம் கேட்கிறான், என்ன முதல்ல உங்களை ஒண்ணுமே இல்லாம இருந்த உன்னை நான் படைச்சனே, திரும்பவும் படைக்கிறது கஷ்டமா? அல்லாஹ்வுடைய ஸ்டைலை எப்படி குன் ஃபயகுன்னா, அல்லாஹ்வுடைய ஸ்டைல் என்ன? குன் ஃபயகுன், ஆதிக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.
மனித சமுதாயத்துடைய அந்த அறிவை தட்டி, உன்னை படைச்சது, உன் முன்னோர்களை படைச்சது, நான் திரும்ப உங்களை படைக்க போறேன் என்று அல்லாஹ் சொல்வது, இதையெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டாமா என்று கேட்கிறான். அன்புக்குரியவர்களே, இந்த வாக்கியா என்ற அந்த அத்தியாயத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான விஷயங்களை நமக்கு என்ன செய்யறான், உணர வைக்கிறான். இன்னும் அடுத்தடுத்து பாருங்க, நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடை யோசிச்சீங்களா, நீங்க குடிக்கக்கூடிய தண்ணீரை பத்தி சிந்தித்தீங்களான்னு பல கேள்விகள் முன்வைக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தொடர்ச்சியை வரக்கூடிய நாட்களை தெரிந்து கொள்வோம். அல்லாஹ்வுடைய வேதத்தை உணர்ந்து படிக்கக்கூடிய மக்களாக நாம் இருப்போம் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த உலகத்திலும் ஜெயிக்கலாம். நம்முடைய மரணத்துக்கு பின்னால் நாம் சந்திக்கக்கூடிய மன்னரை